வணக்கம். நான் கரூர் மாவட்டம் மணவாசி பகுதியில் கிருஷ்ண பிளாக் மணவாசி பகுதியை சேர்ந்த சுப்புராமன் என் பேர். மணவாசி பஞ்சாயத்தில் கோரக்குத்திங்கிற கிராமத்தில் விவசாய வேலை பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஸ்கூல் போகிறப்பெல்லாம் எங்கள் அப்பா அம்மா தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஏற்று அப்போல்லாம் எங்கள் கரண்ட் மோட்ரோ இதே கிடையாது, ஏற்று தான் அந்த காலத்தில் இருந்துச்சு. திரும்ப நான் கொஞ்சம் இதாக வரப்போ ஸ்கூல் 9ஆவது படிக்கிறப்ப தான் ஆயில் மோட்ரு வச்சாங்க. அதுக்கப்புறம் கரண்ட் மோட்ரு வச்சாங்க. அப்பா அம்மா விவசாயம் பார்த்துருந்தாங்க. நான் டைலர் வேலைக்கு போயிட்டேன் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு. திரும்ப டைலர் வேலை வச்சுட்டு இருக்கையில, டைலர் வேலைக்கு போயிட்டுருக்கப்ப எங்கள் அப்பா அம்மாலாம் கொஞ்சம் வயசானதுனால இறந்துட்டாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு அக்ரி ஆஃபீஸ் எங்கள் கடைக்கு வந்துட்டு வந்துட்டு போவார். அவரை ஒரு நாள் பைக்கில் விட போனப்போ ஒரு சில அனுபவம் கிடைச்சதுனால விவசாய வேலை நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்போ போயிட்டுருக்கப்போ இந்த அதிகாரிகள்லாம் கொஞ்சம் பழக்க வழக்கம் இருந்ததுனால நிறையா ஸ்கீம் உழவர் மன்ற அமைப்பாளர் ஒரு ஐடி வாங்கினேன். அதனால நிறையா மாதம் மாதம் கலெக்டரேட் கூட்டத்துக்கெல்லாம் வர்றது. இதனால பண்ணை குட்டைகள் 100 அடிக்கு 100 அடி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் வெட்டி கொடுத்தாங்க. அது இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பண்ணை குட்டை பக்கம் வெட்டி கொடுத்துருக்கேன். எங்கள் அந்த 3 சித்தலவாய் பஞ்சாயத்துலேயும் மணவாசி பஞ்சாயத்துலேயும் சேங்கல் பஞ்சாயத்து இந்த சரௌண்டிங்கில் வெட்டி கொடுத்துருக்கேன். அது வந்து அவங்களுக்கு அந்த திட்டம் இருக்கிறது கூட தெரியாது. இதெல்லாம் நான் வந்ததுனால மக்களுக்கு கிடைச்ச பயன் ஒரு 300 பேர்த்துக்கு பக்கம் பயனாளியாக இருப்பாங்க அந்த ஏரியாவில். அதே மாதிரி ஆற்று வரியில் தடுப்பணை யூனியன் மூலியமாக அதுவும் நிறையா பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் எனக்கு அந்த ஏரியாவில் கொஞ்சம் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. விவசாயிகள் வந்து நிறையா திட்டங்கள் தெரியாது. இப்போ நான் நிறையா பேர்த்துக்கு நிறையா திட்டம், மீட்டிங்கு, கேவிகே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. அதாவது திருவேணி சாருன்னு ஹெட்டு இருக்கார். அதனால் நிறையா மீட்டிங்கெல்லாம் வச்சு நிறையா விவசாய திட்டங்கள்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கேன் எங்கள் ஏரியாவுக்கு. அதனால் நமக்கு கொஞ்சம் அந்த ஏரியாவில் விவசாய சார்ந்த இது இருக்குது. இப்போ அக்ரி காலேஜ் வேணும்னு மனு கொடுத்து மணவாசி பகுதியில் அதுவும் வேலை ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதெல்லாம் வந்துருச்சுன்னா இன்னும் மக்கள் நல்லா, ஏன்னா கேவிகே வந்து ரொம்ப தூரம் போகிறதா இருக்கனால தான் அந்த இதை எங்கள் ஏரியாவுக்கு வேணும்னு நான் மனு கொடுத்தது. ரொம்ப சௌகரியமாக இருக்கும். விவசாயிகள் வந்து இப்போ ஆத்தோட்டில் எல்லாமே அந்த ஏரியா விவசாயிகள் அதிகம் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச பழக்க வழக்கத்துலேயே அவங்களுக்கெல்லாம் யூஸாக இருக்குன்ட்டு இப்போ நாங்கள் அந்த பண்ணிகிட்டு இருக்கோம்.
அங்கே நீர் மேலாண்மை எப்படி இருக்கு?
நீர் மேலாண்மை இப்போ தடுப்பணையும் மாயனூரில் தேக்கிட்டாங்க. இப்போ இந்த எப்பவும் மொட்டை கேணியாக கிடந்தாலும் இன்றைக்கி மரக்கன்று வச்சுருக்காங்க. மகாக்கனி இந்த மாதிரிலாம் வச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் ஆள் தெரியாது அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. சங்கரமலை அப்படிங்கிற ஊர்லாம் அதெல்லாம் இப்போ ஒரு 10 வருஷம் சும்மா கிடந்த கேணி. இந்த தடுப்பணைகள் கட்டினதுனால தண்ணி கேணிக்கு வந்து இந்த வறட்சிலையும் தண்ணி இருக்குன்னு பார்த்துங்களேன். அடுத்த கட்டமாக இந்த வருஷமும் கேட்டிருக்கேன். இது நிறையா இன்னும் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் தெரிஞ்சால் மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும். நம்மளும் கொஞ்சம் விவசாயத்தை பண்ணணும், மக்களுக்கு செய்யணும். கோழியெல்லாம் வளர்த்துட்டு இருக்கோம். அது நாங்கள் இப்போ வெளியில் அலைஞ்சாலும் ஏதாவது நமக்கு பத்திக்க செலவுக்கு ஆகிட்டு இருக்கு.
சிறந்த இயற்கை விவசாயி விருது திரு கே சுப்பராமன், கரூர்.